அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது செந்தமிழ் வணக்கம். இன்னைக்கு இதுவல்லவா நேர்மை அப்படிங்கிற தலைப்பில், ஒரு மாந்தோப்பிற்கு சொந்தக்காரர் ஒருவர் தன்னுடைய மாந்தோப்பிற்கு காவல் காப்பதற்கு ஆளை தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது இப்ராஹிம் என்ற சாது ஞானி அங்கு வந்தார். அவரை பார்த்து, என்னுடைய தோட்டத்திற்கு காவல் காய்க்கும் காவல் காக்கும் பொறுப்பை ஏற்பாயா என்று கேட்டார். உடனே இப்ராஹிம், இதுவும் அவனது வேலைதான் என்று நினைத்து கொண்டு ஒத்துக்கொண்டார். சில நாட்கள் கழித்த பின்பு அந்த மாந்தோப்பினுடைய சொந்தக்காரனுடைய நண்பர்கள் அங்கு வந்தனர். அவர்களுக்கெல்லாம் பழங்களை பறித்து கொடு இப்ராஹிம் என்றார். அவர் அந்த இப்ராஹிம் அனைவருக்கும் பழங்களை பறித்து கொடுத்தார். அவர்கள் அனைவரும் சாப்பிட்டு விட்டு, ச்ச, என்ன இந்த பழம் புளிக்கின்றது என்று அனைவரும் முகத்தை சுளித்தனர். அதற்கு அந்த மாந்தோப்பினுடைய சொந்தக்காரர், என்ன இப்ராஹிம், உனக்கு எந்த பழம் புளிக்கும் இனிக்கும் என்று தெரியாதா? இவ்வளவு நாட்கள் இந்த தோப்பில் வேலை செய்து கொண்டிருக்கிறாய் என்று அவர் அதட்டவும் இவர் சொன்னார், ஐயா, நீங்கள் எனக்கு இந்த மாந்தோப்பை காவல் காக்கும் பொறுப்பை தான், வேலையைத்தான் கொடுத்தீர்கள், மாம்பழங்களை ருசிப்பதற்கு அல்ல என்றார். இதுவல்லவா நேர்மை? கேட்டதுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.